வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லெவன்த்து டுவெல்த்து எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. டென்த்து எக்ஸாம் மார்ச் இருபத்தெட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ டுவெல்த்து லெவன்த்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு, இந்த வீடியோ பப்ளிக் எக்ஸாம் எழுத எல்லா பிள்ளைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெவன்த்து டுவெல்த்து எக்ஸாம் ஆரம்பிச்சுட்டு ரெண்டு எக்ஸாம் தான் முடிஞ்சிருக்கு. இருந்தாலும் நான் சொல்கிற டிப்ஸு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகும். இனி உங்கள் பிள்ளைங்க வருங்காலத்தில் eleventh twelfth exam tenth exam எழுத போகிறாங்கன்னாலும் அவங்களுக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வீடியோ கிளாரிட்டி இல்லை அதையெல்லாம் பார்க்காதீங்க. நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற பாயிண்ட் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது புதுசாக ஐடியாஸ், பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறது, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறது போக உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட்ஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பார்த்து தெரிஞ்சுக்குவேன். இப்போ வாங்க, பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைங்களை எப்படி ஃபோர் எயிட்டிக்கு மேலே மார்க் வாங்குற மாதிரி எப்படி ப்ரிப்பேர் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் இந்த வீடியோவில். என்னோட மகா இந்த வருஷம் டென்த்து தான் எழுத போகிறா. அதனால் நான் டென்த்து ஸ்டாண்டர்டாக பேஸ் பண்ணி சொல்கிறேன். ஆனால் இது லெவன்த்து டுவெல்த்து எழுதுகிற பிள்ளைங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஒவ்வொன் ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்கலாம். ப்ளீஸ் தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற வீ பாயிண்ட்ஸு உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்க்கலாம். இப்போ பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறாங்கனாலே அந்த வீடை பாருங்கள், ரொம்பவுமே டென்ஷனாக இருக்கும். டிவியை கேபிள் கட் பண்ணி விட்டுருவாங்க, டிவி இந்த டிவி ரீசார்ஜ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஏதோ ரொம்ப டென்ஷனாக, பிள்ளைங்களை விட பேரண்ட் ரொம்ப ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. இது வந்து நீங்கள் உங்களோட டென்ஷன் கண்டிப்பாக கொஞ்ச நாளையில் பிள்ளைங்களையும் தொத்திக்கும். நீங்கள் அதனால் இந்த டென்ஷனாகவே இருக்க தேவையில்லை. டென்ஷன் ஆகி நம்ம எதையுமே சாதிக்க போகிறதே கிடையாது. நம்மளோட டென்ஷன் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் லெவலை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறவங்க, டென்த்து ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் எழுத போகிறவங்க யாருமே பேரண்ட்டு யாருமே டென்ஷன் ஆக தேவையில்லை. டென்ஷன் இல்லாமலே நம்ம பிள்ளைங்களை கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வரலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் வந்து டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கணும். டென்ஷன் தேவையே கிடையாது. ரெண்டாவது ஒன்று பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு வந்து ஃபுட்டு ரொம்ப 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 முக்கியமானது. இப்போ நம்ம வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிட்டோன்னு வைங்களாம், அதிகமாக மீன்ஸ் ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிட்டுட்டு படிக்க ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக பிள்ளைங்க தூங்க தான் செய்வாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதே நீங்கள் அதுக்கு பதிலாக ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, இந்த மாதிரி ஐட்டம், நட்ஸு இது மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்த்தாகவும் இருக்கும், சுறுசுறுப்பாக படிக்கவும் செய்வாங்க. அதனால நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபுட் ஐட்டம்ஸில் ஐட்டம்ஸில் கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தியே தான் ஆகணும். பிள்ளைங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்தாதான் அதை சாப்பிட்டு நல்லா படிப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஜங்க் ஃபுட் சாப்பிடும்போது அவங்களுக்கு தூக்கமும் சோம்பேறித்தனம் தான் வரும், படிப்பில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது.
அடுத்து எப்போவுமே படிச்சுக்கிட்டு இருக்கணும். டிவி டிவியை கட் பண்ணிவிட்டு மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதை கட் பண்ணிவிட்டு எப்போவுமே படிச்சுட்டே இருக்கணும் அப்படியெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் டைம் கண்டிப்பாக கொடுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் படிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் அவங்க டிவி பார்க்குறதுல எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதுவே எக்ஸாம் ரொம்ப பக்கத்தில் வந்துடுச்சு, இப்போ வந்து ஒரு இருபத்தெட்டாம் தேதி எக்ஸாம் ஆரம்பிக்குது. இப்போ ஒரு மார்ச் ஒரு இருபதுக்கு மேலே இந்த டைமை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், ஒரு கால் மணி நேரம் மொபைல் பார்க்குற மாதிரி. அது மாதிரி நீங்கள் டைமை குறைச்சிட்டே வரலாமே தவிர கண்டிப்பாக அந்த அதை அப்படியே நீங்கள் இது பண்ணிட கேன்சல் பண்ணி விட்டுறக்கூடாது. அதுவே அவங்களுக்கு ரொம்ப டென்ஷனை கொடுக்கும். அதனால் அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் டைம் இருக்கட்டும். ரிலாக்ஸேஷன் டைம் கொடுத்து அவங்கள படிக்க வைங்க. கண்டிப்பாக அவங்க படிக்கிறது புரியும், மறக்காது. அடுத்து என்னென்னா ரிப்பீட்டட் மெத்தடை ஃபா ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு படிக்கிறாங்க, அடுத்து திரும்ப காலையில் படிக்கும்போது வேற எதையாவது எடுத்து புதுசாக படிக்கிறாங்க. அப்போ வந்து நைட்டு படிக்கிறத காலையில் கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது, மறந்து தான் போகும். அதனால நீங்கள் இதை அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. நைட்டு என்ன படிக்கிறாங்களோ அதை அப்படியே காலையில் ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அது வாழ்க்கையில் அவங்களுக்கு மறக்கவே மறக்காது. இது எக்ஸாம் டைமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால ரிப்பீட் டைம் ரிப்பீட்டு ரிப்பீட்டு மா மெத்தடை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. காலையில் மட்டுமே இல்லை, எப் காலையில் படிக்கிறத திரும்ப ஸ்கூலுக்கு போவாங்க, அப்புறம் திரும்ப ஈவினிங் வந்து படிக்கும்போது காலையில் படித்ததை ஒரு தடவை ரீட் பண்ணி விட்டுட்டு அடுத்து புதுசாக படிக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி நைட்டு படித்ததை காலையில் ஒருக்கா ரீட் பண்ணணும். இப்படியே வீக்லி ஃபுல்லாக அவங்க எவ்வளோ படிச்சிருக்காங்களோ அதை வீக்லி டைமில் சண்டே டைமில் ஃபுல்லாக ரிப்பீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ரிப்பீட் பண்ணாட்டி நிறைய மிஸ்டேக் வரதான் செய்யும். அதில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரிப்பீட்டட் மெத்தடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த இது வந்து நம்ம பேரண்ட் நமக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிள்ளைங்க டென்த்து எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அதை பிள்ளைங்களை தான் இது பண்ணுவாங்க, நல்லா படி நல்லா படி அப்படின்னு சொல்லுவாங்க, எப்போவுமே படிச்சுக்கிட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து எதையுமே சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து நான் நிறைய நானே நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். அவ பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கள ஒரு ரூமில் போட்டு ரூமில் படிக்க வச்சுட்டு இவங்க ஹாலுக்குள்ளே உட்காந்து டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, பக்கத்தில் உட்காந்து பக்கத்து வீட்டுக்கு போய் அரட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னா கிச்சனில் ஏதாவது வேலை இருந்தால் மட்டும் பாருங்கள். இல்லாட்டி நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைங்க பக்கத்துலேயே உட்காந்துக்கோங்க. இது அவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் லெவலையும் ஹாப்பியும் கொடுக்கும். இதனால் அவங்க ரொம்ப ப நல்லா படிப்பாங்க, கான்சன்ட்ரேஷனோட படிப்பாங்க. பிள்ளைங்க படிக்கட்டு நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம சீரியல் பார்ப்போம், நம்ம பக்கத்தில் போய் அரட்டை அடிப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. பிள்ளைங்களோடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமானது, எல்லாரும் எக்ஸாம் டைமுக்கு போய் அந்த டைமில் வந்து புதுசாக இந்த ஹேண்ட் ரைட்டிங்கை மாற்று அப்படின்னு சொல்கிறது, அதே மாதிரி புதுசாக பென்னு வாங்கி கொடுத்து அன்னைக்கு எக்ஸாம் டைமுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணு அப்படியெல்லாம் சொல்லுவோம். இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க இப்போ வந்து இந்த எக்ஸாமுக்கு எந்த பென்னு கொண்டு போகிறாங்களோ அதை ஒரு எக்ஸாமுக்கு இப்போவே.